எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஏரியா, நல்ல லொக்கேஷன், ரெண்டாவது நல்ல வாட்டர் சோர்ஸ். மெயினாக நம்ம டேமுக்கு பக்கத்துலேயே, கேரளாக்குள்ள ஒரு சுருளியார் டேமுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு 3 ஏக்கர் மாந்தோப்பு சேலுக்கு பார்க்க போகிறோம். இப்போ வீடியோவில் பார்க்குறது இந்த டேம். இது இந்த டேமில் வந்து உங்களுக்கு தண்ணிக்கு குறையே இருக்காது. மெயினாக உங்களுக்கு மழை தண்ணி ரெகுலராக ஃபில் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்பராம்பாளையத்துலேருந்து வந்து ஆற்று தண்ணி டேரெக்டாக உங்களுக்கு டேமுக்கு ஃபில் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து மணல் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்காங்க. எப்பவுமே தண்ணி உங்களுக்கு வந்து ஸ்டாக்கில் இருந்துகிட்டே இருக்கும். ஏரியா பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையான ஏரியா. மெயினாக லொக்கேஷனுக்காக இடம் பார்க்குறவங்க, இல்லை ரெசார்ட் பர்பஸ்க்கு இடம் பார்க்குறவங்க, அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். நல்லா ரோட் பேஸ்லேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஏரியா பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்ட்டு. மெயினாக தோட்டமும் அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே மாந்தோப்பு. இந்த 3 ஏக்கர் ஃபுல்லாகவே மாந்தோப்பு. ரோட் பேஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 350 அடிக்கு மேலே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அமைஞ்சிருக்கு. இடத்தோட கிழக்கு சைட்லேயும் ரோடு இருக்குது, இடத்தோட தெற்கு சைட்லேயும் ரோடு இருக்குது. நம்ம தோட்டத்தை சுற்றியுமே ரோட் பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. மெயினாக ஒரு அளவான ஒரு ரெசார்ட் கட்டி நம்ம ரெசார்ட் மூலமாக வருமானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஏரியா நல்ல ஏரியா, டேம் பக்கத்துலேயும் இருக்குது, பக்கத்துலேயே ஒரு ஊரும் இருக்குது. ஏரியா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அதனால் உங்களுக்கு ரெசார்ட் பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சொந்தமாக ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நம்ம வீக்கெண்டு வரணும், இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் வந்து ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இதில் உள்ள தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தனி போர்வெல் இருக்குது, EB free service இருக்குது. இப்போ வருமானம் மாங்காய் மூலமாக வருமானம் வந்துட்டு இருக்குது, குத்தகை கொடுத்துருக்காங்க. இதுவே நம்ம சொந்தமாக எடுத்து டைரெக்டாக சப்ளை பண்ண இன்னுமே நல்லா ரேட்டு வரும். மாமரங்களும் பார்த்தீங்கன்னா அல்போன்சா, செந்தூரம், பங்கனப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 வகையான மாமரங்கள் உள்ளே வச்சுருக்காங்க. அது மூலமாக உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. மெயினாக பாருங்கள், இப்போ தான் மாமரங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க, மாங்காய் எடுத்துகிட்டு இருக்காங்க, லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாங்காய், அது உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஐட்டம் எல்லாமே. உங்களுக்கு இது மூலமாக உங்களுக்கு ஏவரேஜாக ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு மெயினாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நல்லா ரிட்டர்ன்ஸ் வேணும், நம்ம வாங்கி வச்ச இடத்துக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் வேணும்னு நினச்சிங்கனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான ஏரியா, நல்ல லொக்கேஷன், நல்ல ரோட் பேஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. மெயினாக உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம், உங்களுக்கு பக்கத்துலேயே டேமும் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 45 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் ஏரியா பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இதிலிருந்து முடிஞ்ச அளவு எவ்வளோ உங்களுக்கு கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.